அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியின் தமிழ்துறையும் விருட்சம் சேனலும் இணைந்து வழங்கக்கூடிய இணையவழி தேசிய கருத்தரங்கம் விருட்சம் சேனல் வலையொலி தொடர் நிகழ்வு ஆறு. இது ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த இணையவழி தேசிய கருத்தரங்கம். இந்த நிகழ்வு நெல்லை சீமை என்கிற தலைப்பில் நிகழ்கின்றது. இந்த நிகழ்வில் முப்பத்தி நான்கு பேராசிரியர்கள் உரை நிகழ்த்தவிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இரவு ஏழு மணிக்கு இந்த நிகழ்வினை நீங்கள் நேரலையில் கண்டுகளிக்கலாம். நேரலையில் வரக்கூடிய அந்த கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் லைவ் சாட் நீங்கள் பண்ண முடியும். அதே மாதிரி அந்த கமெண்ட் பாக்ஸ்லையும் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிட முடியும். இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் நெல்லை சீமை என்பது நெல்லை சீமை என்பது பழைய காலத்தில் இருந்த திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய நான்கு மாவட்டங்களை உள்ளடக்கிய ஒரே பகுதியாக இருந்த பழைய மன்னராட்சி காலத்தில் இருந்த நெல்லை சீமை என்பதுதான். இந்த நெல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த நான்கு மாவட்டங்கள் பற்றிய நிகழ்வாக இந்த நெல்லை சீமை என்கிற தலைப்பில் இந்த இணையவழி கருத்தரங்கம் நிகழ்கின்றது. திருநெல்வேலியினுடைய பெருமைகள், அங்கு நிகழக்கூடிய ஒவ்வொரு செயல்கள், இது போக இங்கே இருந்த எழுத்தாளர்கள், இது போல நிறைய தலைப்புகளில் ஒவ்வொருவரும் நம்மிடையே தினமும் இரவு உரையாற்றுகிறார்கள். இந்த நிகழ்வு தொடர்ந்து முப்பத்தி நான்கு நாட்கள் நிகழும். இந்த நிகழ்வு முடிகிற நேரத்தில் நீங்கள் இந்த நிகழ்வின் இறுதியில் கேட்கப்படக்கூடிய பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி உங்களுக்குரிய மின் சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம். நெல்லை சீமை என்கிற தலைப்பிலான இந்த இணையவழி கருத்தரங்கத்தில் இன்று நம்மோடு தன்னுடைய உரையினை பகிர்ந்து கொள்ளவிருப்பவர் திருவனந்தபுரம் அரசு கல்லூரி, திருவனந்தபுரம் காரியாவட்டத்தில் உள்ள அரசு கல்லூரியின் தமிழ்துறை தலைவர் மற்றும் உதவி பேராசிரியர் முனைவர் ந. ஜிதேந்திரன் அவர்கள் நெல்லை மாவட்ட பெண் எழுத்தாளர்கள் என்கிற தலைப்பிலான தன்னுடைய உரையினை நம்மிடையே வழங்கவிருக்கிறார்கள். இந்த உரையினை முழுமையாக கேட்டு இறுதியில் அனுப்பப்படும் பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி உங்களுக்குரிய மின் சான்றிதழை பெற்றுக்கொள்ளுங்கள். வாருங்கள், நிகழ்விற்குள் செல்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். முனைவர் நா. ஜிதேந்திரன், தமிழ்துறை தலைவர், உதவி பேராசிரியர், அரசு கல்லூரி, காரியாவட்டம், திருவனந்தபுரம். நெல்லை மாவட்ட பெண் எழுத்தாளர்கள். நெல்லை மாவட்டம் எத்தனையோ எழுத்தாளர்களை உருவாக்கியுள்ளது. தாமிரபரணி தண்ணீர் நெல்லை மக்களின் ரத்தத்தில் கலந்து வளமாக்குகிறது. கவிஞர்களும் சிறுகதை ஆசிரியர்களும் நாவலாசிரியர்களும் தமிழ் அறிஞர்களும் நிறைந்தது இந்த நெல்லை மண். இந்த மண்ணில் பிறந்து சாகித்ய அகாடமி விருதுகளை வாங்கியவர்களும் உண்டு. தமிழ் இலக்கியத்தின் கவிதைக்கும் சிறுகதைக்குமான பிதாமகர்களாக ஆனவர்களும் இங்கு உண்டு. எழுத்தாளர்களில் பால் வேறுபாடு என்பது இல்லை. இருந்தாலும் பொதுவாக ஆண் எழுத்தாளர்களை கொடிநாட்டுகிற இலக்கிய சூழலில் பெண் படைப்பாளிகளும் கொஞ்சமும் சளைத்தவர்கள் இல்லை என்பது போல் பங்காற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நெல்லை மண்ணில் அன்றும் இன்றும் இலக்கியத்திற்கு பங்களித்துக் கொண்டிருக்கிற பெண் எழுத்தாளர்களை பற்றிய ஒரு அறிமுகமாகவே இந்த உரை அமைகிறது. புலமையில் பால் வேறுபாடு என்பது இல்லை. பயிற்சியும் வாய்ப்பும் அமையப்பெறுகிற யார் வேண்டுமானாலும் புலமை பெற முடியும். ஆண்டாண்டு காலமாக ஆண் உலகமே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. சமூகம் பெண்களை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வதில்லை. அரசியலில், அதிகாரத்தில், இலக்கியத்தில் கட்டமைக்கிற இடத்தில் ஆண்களே இருக்கிறார்கள், பெண்கள் இல்லை. இவற்றில் நுகர்வு பொருளாக வேண்டுமானால் பெண்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அரசியல், சமூகம் என்பனவற்றிலேயே பெண்களுக்கு இடமில்லை என்கிற போது இலக்கிய புலமையில் இடம் ஏது? தமிழ் இலக்கியம் சங்கம் தொடும் முன்னரே சீர்பெற்று வளர்ந்து வந்திருக்கிறது. தமிழ் இலக்கிய வரலாற்றில் பெண் ஆளுமைகள் குறைவு. அங்கொருவர் இங்கொருவராக இடம்பெற்றிருக்கிறார். சங்க இலக்கியத்தில் ஔவையார் முதலாக ஏறக்குறைய முப்பத்தி மூணு பெண்பார் புலவர்கள் இருந்திருக்கிறார்கள். மூன்று பெரும் வேந்தர்களும் குறுநில மன்னர்களும் கடையில் வள்ளல்களுமாய் இருந்த நாட்டில் நெல்லையிலிருந்து புறப்பட்ட சங்க புலவர்களை பற்றிய தேடல்கள் அவசியம். குறிப்பாக பெண்பார் புலவர்கள் தோன்ற இடமளித்திருக்கும் ஊரை போற்றுவதும் முக்கியம். இன்றைய மாவட்ட வரைவெல்லையின்படி நெல்லையில், திருநெல்வேலியில் பெண்பார் புலவர்கள் இருந்ததாக சான்றுகள் இல்லை. நெல்லையை உள்ளிட்ட பாண்டிய நாட்டில் இருந்திருக்கிறார்கள். ஔவையார் தருமபுரி பக்கம் சுற்றி கொண்டிருந்தார் என்றால் வெண்ணி குயத்தியார், தஞ்சை பக்கம் வாழ்ந்தார் என்றால், பாண்டிய நாட்டில் ஒக்கூர் மாசாத்தியார் சிவகங்கையில், பாரிமகளிர் சிவகங்கையில், நல்வெள்ளியார் மதுரையில் மற்றும் அல் அள்ளூர் நன்முல்லையார் ஆகியோர் வாழ்ந்திருக்கிறார்கள். திருநெல்வேலியில் பிறகு ஒரு காலகட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் பாடியிருக்கிறார். ஆங்கிலேயருடைய வருகையும் பரவலாக்கப்பட்ட கல்வியும் மாறிய சமூக சூழலும் அச்சேந்தர்களின் பெருக்கமும் புலவர்கள் பண்டிதர்கள் என்கிற நிலையிலிருந்து மாறி எழுத்தாளர்கள் என்கிற ஒரு நிலையை உருவாக்கியது. இன்று வரை எத்தனையோ தமிழ் அறிஞர்களையும் கவிராயர்களையும் பண்டிதர்களையும் மாபெரும் எழுத்தாளர்களையும் சிறுகதையாசிரியர்களையும் கவிஞர்களையும் நாவலாசிரியர்களையும் தந்த நெல்லை சீமை இதுவரை எத்தனை பெண் எழுத்தாளர்களை தந்துள்ளது என்ற கேள்விக்கு இப்பொழுதுதான் பதில் சொல்ல வாய்ப்பு வந்திருக்கிறது. கிபி பதினேழாம் நூற்றாண்டின் இறுதியில் செங்கோட்டையில் ஆவுடையக்காள் வாழ்ந்திருக்கிறார். செங்கோட்டை ஆவுடையக்காளுக்கு முன்னும் பின்னுமாக நாட்டுப்புற கலைஞர்கள், வில்லுப்பாட்டுக்காரர்கள் என தனித்த கலை அடையாளங்களோடு நெல்லையில் பெண் ஆளுமைகள் இருந்திருக்கிறார்கள். இங்கு இலக்கிய பங்கு மட்டுமே சொல்லப்படுகிறது. பாரதிக்கு நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றியவர் செங்கோட்டை ஆவுடையக்காள் என்று பொதுவாக அறியப்படுகிறது. கிபி ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஆயிரத்தி எண்ணூறுக்குள் ஆவுடையக்காளினுடைய காலம் உறுதிப்படுத்தப்படவில்லை. சிறு வயதிலேயே விதவையானவர். ஊர் இவரை சாதி பிரதிஷ்டம் செய்து ஒதுக்கி வைத்தது. தீர்த்த யாத்திரை சென்று பாடல்கள் பாடி புகழ் பெற்று மறுபடியும் செங்கோட்டைக்கே வந்து சேர்கிறார். இந்த முறை ஊர் அவரை பெருமையோடு ஏற்றுக்கொண்டது. ஆவுடையக்காள் பாடல் திரட்டு பக்தி யோக ஞான வேதாந்த சமரச பாடல்கள் ஒரு தொகுதி, பிரம்மமேகம் ஆகிய பாடல்கள் கிடைத்துள்ளன. இவரது பாடல்களில் சாதி வெறுப்பு, பெண் விடுதலை, வேதாந்த கருத்துக்கள் காணப்பட்டன. தீட்டு திரண்டு உருண்ட சிலை போலே பெண்ணாகி வீட்டில் இருக்க தீட்டு ஓடிப்போச்சோ பராபரமே என்று பாடியிருக்கிறார். பிரம்மமேகம் பாடல் புத்தகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு பதிப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆவுடையக்காள் பாடல்களின் சாயல்களை, பாடல் உத்திகளை பாரதியும் கையாண்டிருக்கிறார். பாரதி ஆவுடைக்காலை பற்றி அறிந்துள்ளார். ஆனால் பெண் கவிஞரான ஆவுடையக்காளை பற்றி பாரதி எங்காவது குறிப்பிட்டிருக்கிறாரா என்றால் இல்லை என்றே சொல்ல முடிகிறது. இது குறித்து பாரதியார் மீது விமர்சனத்தை குமுதம் தீராநதி இதழில் இரண்டாயிரத்தி பத்தில் பாவலன் அவர்கள் தான் எழுதிய கட்டுரையில் முன்வைத்துள்ளார். ஆனால் பாரதி ஆய்வாளர் ஏ மணிகண்டன் அவர்கள் இதனை மறுக்கிறார். பாரதியார் ஆவுடையக்காளை பற்றிய செய்திகளை இரண்டு கடிதங்களில் குறிப்பிட்டிருக்கிறார் என்று ஏ மணிகண்டன் அவர்கள் குறிப்பிடுகிறார். அம்மானை பாடல்கள், கும்மி பாடல்கள், கன்னி பாடல்கள், கீர்த்தனைகள், ஞான பாடல்கள் என்று ஆவுடையக்காளின் சாதனை பெரிது. ஆவுடையக்காளுக்கு பிறகு நெல்லை மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு பெண் எழுத்தாளர்கள் அதிகம் தோன்றுகிறார்கள். இதே காலகட்டத்தில் தமிழ்நாடு முழுக்க பரவலாக பெண் எழுத்தாளர்கள் உருவாகிறார்கள். கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்று தங்கள் புனை வழியில் மிகுந்த வீரியத்துடன் செயல்பட தொடங்குகிறார்கள். ராஜம் கிருஷ்ணன் திருச்சியில், அம்பை கோயம்புத்தூரில், ஆர் சூடாமணி சென்னை, தஞ்சாவூரில் அனுராதா ரமணன், குட்டி ரேவதி திருச்சியில், சிவசங்கரி சென்னையில், திருவண்ணாமலையில் அ வெண்ணிலா, தேனியில் சக்தி ஜோதி, உமா மகேஸ்வரி என்று பலரை அறியலாம். இந்த குறிப்புகள் உதாரணத்திற்காகவே. இதில் குறிப்பிடப்படாத புகழ்பெற்ற பெண் எழுத்தாளர்கள் இன்னும் நிறைய பேர் இருக்கிறார்கள். அத்தனை பேரையும் இங்கு குறிப்பிட விரும்புவது நோக்கமல்ல. பெண்கள் பிறந்து வளர்ந்த ஊர்களே கவனிக்கத்தக்கன. பெரும்பாலும் பெண்களுக்கு இரண்டு வாழ்விடங்கள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றன. நெல்லைக்கு அருகிலான மாவட்டங்களிலும் பெண் எழுத்தாளர்கள் உருவாகி இருக்கிறார்கள். திருச்செந்தூரில் ரமணிச்சந்திரன், குமரியில் எப்சிபா ஜேசுதாசன் நாவல்கள் எழுதியிருக்கிறார்கள். ரமணிச்சந்திரன் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட நாவல்களை எழுதியிருக்கிறார். இரண்டாயிரத்துக்கு பிறகு நிறைய பெண் கவிஞர்களும் சிறுகதை ஆசிரியர்களும் உருவாகி இருக்கிறார்கள். பத்திரிகைகளில், இணைய வெளிகளில் தொடர்ந்து எழுதி வருகிறார்கள். இங்கு குறிப்பிடப்படாத பெண் படைப்பாளிகளும் இருக்கலாம். இந்த உரையில் குறிப்பிடப்படாத பெண் படைப்பாளிகளும் இருக்கலாம், நிச்சயம் இருப்பார்கள். இது ஒரு முயற்சி மட்டுமே, அறிமுகம் மட்டுமே. இங்கு படைப்பிலக்கியம் மட்டுமே கவனத்தில் கொள்ளப்பட்டிருக்கிறது இந்த உரையில். படைப்பிலக்கியம் தவிர்த்து கட்டுரை நூல்கள் என்கிற வகையில் எண்ணற்ற பெண் எழுத்தாளர்கள் திருநெல்வேலியில் இருக்கிறார்கள். தங்களது ஆய்வுகளை நூல்களாகவும் கருத்தரங்குகளில் வாசிக்கப்பெற்ற கட்டுரைகளை தனியே தொகுத்து நூல்களாகவும் வெளியிட்டவர்கள் இருக்கிறார்கள். இலக்கிய ஆராய்ச்சி நூல்களை வெளியிடும் பெண் எழுத்தாளர்களின் பட்டியல் மிகப்பெரியது. அது இங்கு கவனத்தில் கொள்ளப்படவில்லை. படைப்பிலக்கியம் மட்டுமே கவனத்தில் கொள்ளப்படுகிறது. நெல்லையில் பாளையங்கோட்டையில் பிறந்த ஆண்டாள் பிரியதர்ஷினி முக்கியமான எழுத்தாளர், கவிஞர், நாவலாசிரியர், தொலைக்காட்சியில் பணியாற்றுகிறவர். தகனம், கனவுக்குள் கைப்பிடிக்குள் முதல் ஒளிபரப்பு ஆரம்பம், தாளம் தப்பிய தாளாட்டு முதலிய நாவல்களை எழுதியிருக்கிறார். கனவுகள் கைப்பிடிக்குள் நாவல்களை எழுதியுள்ளார். சுயம் பேசும் கிளி, முத்தங்கள் தீர்ந்து விட்டன, சூரியனை விடிய வைப்போம், தொகையெல்லாம் துப்பாக்கிகள் முதலிய கவிதை தொகுப்புகளையும் எழுதியிருக்கிறார். கலைமாமணி விருது உட்பட பல்வேறு விருதுகளை பெற்றிருக்கிறார். நெல்லை இலக்கிய வட்டம் அவருக்கு எழுத்துலக சிற்பி பட்டம் கொடுத்து சிறப்பித்திருக்கிறது. பாளையங்கோட்டையில் கவனம் பெறத்தக்க மற்றொரு எழுத்தாளர் தமயந்தி. கவிஞர், சிறுகதையாசிரியர், மொழிபெயர்ப்பாளர், பாடலாசிரியர், திரைப்பட இயக்குனர் என பன்முகம் கொண்டவர். சாரல் தங்கர் கல்லூரியில் இளங்கலை ஆங்கில இலக்கியமும் செயின்ட் ஜான்ஸ் கல்லூரியில் முதுகலை ஆங்கில இலக்கியமும் படித்தவர். எட்டு சிறுகதை தொகுப்புகளையும் ஒரு கவிதை தொகுப்பையும் ஒரு நாவலையும் வெளியிட்டிருக்கிறார். ஒரு வண்ணத்து பூச்சியும் சில மார்புகளும், கொன்றோம் அரசியை, அக்கக்கா குருவிகள், சாம்பல் கிண்ணம், வாக்குமூலம், முற்பகல் ராஜ்யம், தமயந்தியின் சிறுகதைகள் முதலிய சிறுகதை தொகுப்புகளை வெளியிட்டுள்ளார். கடந்த மாதம் நவம்பர் இருபத்தி நாலு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்திவானின் ஆயிரம் வெள்ளி என்ற புதிய சிறுகதை தொகுப்பையும் வெளியிட்டிருக்கிறார்.
நிழல் இரவு என்ற நாவலையும் என் பாதங்களில் படரும் கடல் என்ற கவிதை தொகுப்பையும் வெளியிட்டிருக்கிறார். பண்பலை வானொலியிலும் தொலைக்காட்சியிலும் பணிபுரிந்துள்ளார். விழித்திரு எனும் திரைப்படத்தில் வசனமும் அதே படத்தில் தன்னுடைய முதல் பாடலையும் எழுதியிருக்கிறார். சில்வியா பிளாத்தின் கவிதைகளை அதனினும் சிறப்பான உயிர்த்தெழுதல் என்று தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். திரைக்கதை எழுதுதல், பாடல்கள் எழுதுதல், ஆவணப்படங்கள் தயாரித்தல், இயக்குதல் என்று திரை காட்சி வடிவம் சார்ந்து தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார். தடயம் படம் இவருடைய சிறுகதை அடிப்படையாக கொண்டது. இது தவிர பல்வேறு கட்டுரை நூல்களையும் எழுதியிருக்கிறார். பெண்களுக்காக இவர் ஆற்றிய பங்களிப்பிற்காக தி இந்து தமிழ் நாளிதழ் பாரதி விருதினை வழங்கியிருக்கிறது. பெண்கள் மீது செலுத்தப்படும் வன்முறைகளை தனது படைப்பில் மையமாக கொண்டு எழுதுகிறார். நெல்லையின் மற்றொரு முக்கிய படைப்பாளி புதிய மாதவி. அவருடைய இயற்பெயர் மல்லிகா. பத்தமடை அவரது சொந்த ஊர். சாராள் டக்கர் கல்லூரியில் தமிழில் இளங்கலை பட்டத்தையும் மதுரை பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டத்தையும் பெற்றவர். தற்போது மும்பையில் வசித்து வருகிறார். வங்கி பணியிலிருந்து விருப்ப ஓய்வு பெற்றவர். அவருடைய முதல் படைப்பு சூரிய பயணம், இரண்டாயிரத்தில் வெளியான கவிதை தொகுப்பு. தொடர்ந்து கவிதைகளையும் சிறுகதைகளையும் நாவல்களையும் எழுதி வருகிறார். இரண்டாயிரத்தி மூன்றில் ஹேராம், இரண்டாயிரத்தி ஐந்தில் நிழல்களை தேடி, இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஐந்திணை செங்காந்தல் மின்னூலாக, இரண்டாயிரத்தி பதினைந்தில் மௌனத்தின் பிளிரல், இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பாலைத்திணை, அவள்களின் நாட்குறிப்புகள் என்று மொத்தம் எட்டு கவிதை தொகுப்புகளை வெளியிட்டிருக்கிறார். ஆறு சிறுகதை தொகுப்புகளையும் வெளியிட்டிருக்கிறார். மின்சார வண்டிகள் இரண்டாயிரத்தி ஐந்தில், புதிய ஆரம்பங்கள் இரண்டாயிரத்தி ஏழில், தனியறை இரண்டாயிரத்தி ஏழு, பெண் வழிபாடு இரண்டாயிரத்தி பதிமூன்று, ரசூலின் மனைவியாக நான் இரண்டாயிரத்தி பத்தொன்பது, ஐவருமாய் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகியன அவரது சிறுகதை தொகுப்புகள். அது அவை தவிர இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பச்சை குதிரை என்கிற நாவலையும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சிறகுடிந்த வலசை நாவலையும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மக்ஃபி நாவலையும் வெளியிட்டிருக்கிறார். நிழல்களை தேடி கவிதை தொகுப்பிற்கு கவிஞர் சிற்பி இலக்கிய விருது, புதிய ஆரம்பங்கள் சிறுகதை தொகுப்பிற்கு மணல் வீடு களரி இலக்கிய விருது, மின்சார வண்டிகள் சிறுகதை தொகுப்பிற்கு பெரியார் பேரவை விருது, பெண் வழிபாடு சிறுகதை தொகுப்பிற்கு ஜெயந்தன் படைப்பிலக்கிய விருது, பச்சை குதிரை நாவலுக்கு புதுக்கோட்டை புத்தக திருவிழாவின் சிறந்த புதினம் விருது மற்றும் சௌமியா இலக்கிய விருது, அவள்களின் நாட்குறிப்புகள் கவிதை தொகுப்பிற்கு கவன் கவிதை விருது ஆகிய விருதுகளை பெற்றிருக்கிறார். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கழக சங்கத்தின் சிறந்த பெண் படைப்பாளிமை விருதினை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பெற்றிருக்கிறார். இவை தவிர பல்வேறு கட்டுரை தொகுப்பு நூல்களையும் வெளியிட்டிருக்கிறார். நெல்லையில் பெருவாரியான கவனம் பெறாத பெண் எழுத்தாளர் கலைவாணி சொக்கலிங்கம் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாவல்களை எழுதியிருக்கிறார். குடும்ப நாவல்கள் வகையில் இடம்பெறத்தக்கன கலைவாணி சொக்கலிங்கத்தின் படைப்புகள். தேவியின் கண்மணி இதழில் தொடராக வந்த அவருடைய முதல் நாவல் உயிரில் கலந்த உறவே. இன்னொரு சீதை, காத்திருந்த கண்களே இரண்டாயிரத்தி பத்தில், கண்ணிலே ஒரு வெண்ணிலா, நிழல் தேடும் மரங்கள், விரியும் மலர் நான் உனக்கு முதலியன அவரது மற்ற சில நாவல்கள்.
ஜெயரதி அகஸ்டின் என்றொரு சிறுகதை ஆசிரியர், எழுத்தாளர், ஆர் எஸ் ஜேக்கப்பின் மகள். சாரல் டக்கர் கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர். வறுமைகள் சாவதில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளிவந்தது அவருடைய முதல் சிறுகதை தொகுப்பு. அதன் மூலம் அறிமுகமானவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஒரு கூட்டு பறவைகள், இரண்டாயிரத்தி இரண்டில் பூமணம், இரண்டாயிரத்தி பன்னெண்டில் எண்ணங்கள் ஓய்வதில்லை, அதன் பிறகு வண்ணங்கள் மாறுவதில்லை ஆகிய சிறுகதை தொகுப்புகளை வெளியிட்டிருக்கிறார். மதுமிதா என்றொரு கவிஞர், சிறுகதை ஆசிரியர், மொழிபெயர்ப்பாளர். தென்காசியில் பிறந்து வளர்ந்து ராஜபாளையத்தில் வாழ்ந்து தற்போது சென்னையில் வசிக்கக்கூடியவர். இயற்பெயர் மஞ்சுளா தேவி. மகாகவி பர்த்ருஹரியின் பொன்மொழிகளை மகாகவி பர்த்ருஹரி சுபாஷிதம், நீதி சதகம் என்று சமஸ்கிருதத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்துள்ளார். மௌனமாய் உன் முன்னே இரண்டாயிரத்தி மூன்றில் ஒரு கவிதை தொகுப்பை வெளியிட்டிருக்கிறார். நான்காவது தூண், தைவான் நாடோடி கதைகள் ஆகிய நூல்களையும் எழுதியிருக்கிறார். அறுநூறுக்கும் மேற்பட்ட நேர்காணல்களை செய்துள்ளார். கன்னடம், தெலுங்கு, ஆங்கிலம் என்று நிறைய மொழிபெயர்ப்புகளை செய்துள்ளார். தெலுங்கு கவிஞர் பெருகு ராமகிருஷ்ணாவின் கவிதைகளை பூக்களை விற்ற ஊர் என்றும், சில்வியா பிளாத்தின் த பெல் ஜார் என்ற ஆங்கில நாவலை சோதனை குடுவை என்றும் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். மொழிபெயர்ப்புகளுக்கான விருதுகள்: இலக்கிய சாதனையாளர் விருது, அப்துல் கலாம் விருது, அப்துல் ரகுமான் விருது, அக்கமகாதேவி விருது, அறம் விருது, ஸ்ரீ சக்தி விருது என்று பல்வேறு விருதுகளை பெற்றிருக்கிறார். கா சுந்தரி சுந்தரம் என்பவர் நெல்லை சீமையில் பிறந்து தற்போது மும்பையில் வசிக்கக்கூடியவர். பாளையங்கோட்டை சின்மயா பள்ளியில் ஆங்கிலம் கணித பாடங்களின் ஆசிரியராக இருந்தவர். கதைகள், கவிதைகள் படைத்துள்ளார். பத்திரிகைகளில் கதைகள் எழுதியிருக்கிறார். பயண கட்டுரைகளை மொழிபெயர்த்திருக்கிறார். நெல்லை வானொலியிலும் இவரது படைப்புகளை வாசித்துள்ளார். இ ஜோ ஜெயசாந்தி அவர்கள் பாளையங்கோட்டையைச் சேர்ந்தவர். படைப்பிலக்கியம், மொழிபெயர்ப்பு, ஆவணப்படம், இணையதளம், பத்திரிகை, தொலைக்காட்சி, ஆசிரியர் பணி என்று பல துறைகளில் பங்காற்றக்கூடியவர். தூய சவேரியார் கல்லூரி தமிழ்துறை மாணவியான இவர் தற்போது சென்னையில் வசித்து வருகிறார். ஜெயசாந்தியினுடைய முதல் நாவல் பரணி இரண்டாயிரத்தி ஒன்றில் வெளிவந்திருக்கிறது. முன்னூறு பக்கங்களை கொண்ட இந்நாவல் நியோ தலித் நாவல் வகையைச் சேர்ந்தது. இரண்டாயிரத்தி பதினான்கில் விருட்சம் பதிப்பு வெளியீடாக தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு பக்கங்களை கொண்ட சங்கவை நாவல் ஜெயசாந்தி அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். கோவை கஸ்தூரி சீனிவாசன் அறநிலையம் சார்பில் ரங்கம்மாள் நினைவு தமிழ் நாவல் விருதினை அவருடைய சங்கவை நாவலுக்கு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பெற்றிருக்கிறார். அந்த சங்கவை நாவல் தமிழ் இலக்கியம், தமிழ் சமூகத்திற்கும் இயற்கைக்குமான உறவு, பெண்களின் வாழ்க்கை நிலை என பல்வேறு கூறுகளோடு எழுதப்பட்டுள்ளது. ஜெயசாந்தியினுடைய சிறுகதை தொகுப்பு கடவுளின் காதல் கடிதங்கள் இரண்டாயிரத்தி நான்கில் வெளிவந்துள்ளது. அதில் இடம்பெற்றுள்ள கிளியம்மா என்ற சிறுகதை கேந்தி என்ற பெயரில் குறும்படமாக வெளியிடப்பட்டது. கிளியம்மா என்ற குமணா இரண்டாயிரத்தி ஐந்தில் ஒரு குறுநாவலை எழுதியிருக்கிறார். அது உழைக்கும் கிராமத்து பெண்களை பற்றியது. தேசிய புத்தக ஆணையத்தில், அதாவது நேஷனல் புக் ட்ரஸ்ட் ஆஃப் இந்தியாவில் மொழிபெயர்ப்பாளராக பணியாற்றியுள்ளார். ஒரிய மொழியிலிருந்து வேட்டைக்காரனின் நினைவலைகள் நாவலை மொழிபெயர்த்திருக்கிறார். பீடியில் வாழ்க்கை என்ற ஆவணப்படத்தையும் இரண்டாயிரத்தி பதினொன்றில் வெளியிட்டுள்ளார். அடுத்ததாக தி வள்ளி அவர்கள் கொக்கரகுளத்தைச் சேர்ந்தவர். தற்போது மகாராஜா நகரில் வசித்து வருகிறார். வள்ளி சுப்பையா என்கிற பெயரிலும் அறியப்படுகிறார். அவருடைய ஓய்வு காலத்தில் தான் எழுத தொடங்குகிறார். நிழல் அல்ல நிஜம் அவருடைய முதல் சிறுகதை தொகுப்பு இரண்டாயிரத்தி இருபதில் வெளிவந்தது. அதன் பிறகு பிரதிலிபி தளத்தில் தொடராக எழுதி வந்த சுந்தர பவனம் என்கிற பெரிய நாவலை இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியிட்டுள்ளார். சுமார் ஐநூறு பக்கங்கள், நூறு அத்தியாயங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ரெண்டாயிரத்தி இருபது வரையிலான காலகட்டத்தில் உள்ள ஐந்து தலைமுறை பெண்களை அலசும் கதை. தி வள்ளி அவர்கள் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கொலகுலையா முந்திரிக்கா என்கிற நூலை வெளியிட்டுள்ளார். அந்த நூலில் கொலகுலையா முந்திரிக்கா துப்புரிதல் என்கிற வகையிலும் முல்லை வனம் அமானுஷ்யம் என்கிற வகையிலும் இரண்டு நாவல்களை அந்த நூல் உள்ளடக்கியது. அதே ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் உனக்கு நான் எனக்கு நீ என்கிற குடும்ப வகை நாவலை வெளியிட்டிருக்கிறார். பல்வேறு போட்டிகளில் பரிசு பெற்ற கதைகளை எல்லாம் தொகுத்து ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் காத்திருக்கும் முதலைகள் சிறுகதை தொகுப்பை வெளியிட்டிருக்கிறார். செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சிறுகதைகளும் குறுந்தொடரும் அடங்கிய தொகுப்பாக கொல்லாதே விட்டுவிடு கொன்றுவிடு என்ற படைப்பையும் வெளியிட்டுள்ளார். மங்கையர் மலர், அவள் விகடன், குமுதம், சிநேகிதி இதழ்களில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை தி வள்ளி அவர்கள் எழுதியுள்ளார். படைப்பு குழுமத்தின் விருது, புதுமை பித்தன் விருது, பிரதிலிபி சிறந்த எழுத்தாளர் விருது, சஹானா இணைய இதழ் விருது, நீரோடை மின்னிதழின் சிறந்த கதை சொல்லி விருது என்று நிறைய விருதுகளை வாங்கி குவித்திருக்கிறார். அகிலாண்ட பாரதி அவர்கள் தென்காசி இடைக்காலில் பிறந்தவர். அகிலாண்ட பாரதி அவர்கள் புகழ்பெற்ற எழுத்தாளர் கலாபிரியா அவர்களுடைய மகள். மதுரை மருத்துவக் கல்லூரியில் படித்தவர். கண் மற்றும் பொதுநல மருத்துவர். இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் நாளிதழ்கள், இணைய மாத வார இதழ்களில் கட்டுரைகள், கதைகள் எழுதி வருகிறார். அவருடைய முதல் நாவல் அறம் வளர்ப்போம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெளிவந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபதில் வெளியான அவரது ஆற்று வெள்ளம் நாவல் நாவல் போட்டியில் முதல் பரிசு பெற்றதாக சிறப்படைகிறது. மொட்ட சிவா, எல்லைக்காளி, நிலமண்ணும் நல்லாள், பொல்லாத சிரிப்பு, சுந்தர வீதி ஆகிய நாவல்கள் கிண்டிலில் வெளிவந்துள்ளன. அகிலாண்ட பாரதி அவர்கள் மருத்துவக் கல்லூரி மாணவின் வாழ்வை அடிப்படையாக வைத்து அவர் எழுதியுள்ள நாவல் நினைவின் வழிப்படும். அந்த நாவல் சந்தியா பதிப்பக வெளியீடாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெளிவந்துள்ளது. நின்றன் காதலை எண்ணி சங்கமம் நாவல் போட்டியில் இரண்டாம் பரிசு பெற்று ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஸ்ரீ பதிப்பக வெளியீடாக வெளிவந்துள்ளது.
இருபுணலும் வருபுணலும் சங்கமம் நாவல் போட்டியில் மூன்றாம் பரிசு பெற்று டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஸ்ரீ பதிப்பக வெளியீடாக வெளிவந்துள்ளது. சேக்காளி, கடைசி ரயில் பெட்டி, மேகத்தில் ஒன்றாய் நின்றோமே, துளி எண்ணெய், ஐந்து குழந்தைகள் மற்றும் அது, எத்தனை மனிதர்கள், தலைமைச் செயலகம் முதலிய நாவல்களையும் எழுதியிருக்கிறார். உலகக்கோப்பை அது ஒரு சிறுகதை தொகுப்பு. சிறுவர் கதைகளாக ஒற்றை அண்டங்காக்காய் தொகுப்பையும், சங்கரன் கோயில் இது ஒரு சமத்துவ நகரம் என்ற ஒரு கட்டுரை தற்பொழுதும் வெளியிட்டிருக்கிறார். சிறார் மொழிபெயர்ப்பு நூல்களாக காற்றே கதை சொல்லு, ரகசிய பூந்தோட்டம், ஆஸ் நகரத்தின் மந்திரவாதி, பீனிக்ஸ் பறவையும் மந்திர கம்பளமும் முதலிய நூல்களை வெளியிட்டிருக்கிறார். அகிலாண்ட பாரதி அவர்கள் பூஞ்சிட்டு என்னும் சிறுவர் இணைய இதழின் ஆசிரியர்கள் ஒருவர். கதை சொல்லு கதை கேளு என்னும் புலனம் குழுவை தொடங்கி இரண்டரை ஆண்டுகளாக இந்த தலைமுறை குழந்தைகளுக்கு தினமும் புதிய புதிய கதைகளை சொல்லி வருகிறார். டாக்டர் விகடன், குங்குமம், டாக்டர் கண்மணி என பல வார இதழ்களில் மருத்துவ கட்டுரைகளும் எழுதி வருகிறார். அடுத்ததாக ஜான்சி பால்ராஜ் அவர்கள். அவருடைய சொந்த ஊர் டோனாவூர். தற்போது டோனாவூரில் உள்ள வாக்கர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணிபுரிந்து வருகிறார். மனோன்மணியம் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர். டோனாவூரை குறித்த வரலாற்று பதிவுகளை நூல்களாக வெளியிட்டிருக்கிறார். அவருடைய நாவல் புரட்சி புயல் ஏமிகார் மைக்கேல். டோனாவூரை கட்டியமைத்த ஏமிகார் மைக்கேலை பற்றிய வரலாற்று புதினமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வெளிவந்துள்ளது. அந்த நாவல் முதலில் வரலாற்று சுவடுகள் என்னும் இதழில் இரண்டரை ஆண்டுகள் தொடராக வெளிவந்தது. அதை தான் பிற்பகுதியில் பின்னாளில் நாவலாக தொகுத்து வெளியிடுகிறார். தாமரை, ராணிமுத்து, கனவு, தளம், அருள் அமுது முதலிய இதழ்களில் அவரது சிறுகதைகள் வெளிவந்துள்ளன. பெருமைமிகு பெண் விருது, கால்டுவெல் நினைவு விருது, சக்தி விருது ஆகிய விருதுகளை ஜான்சி பால்ராஜ் அவர்கள் பெற்றிருக்கிறார். சூழலியல் சார்ந்து இயங்கியும் எழுதியும் வருகிறார். தி இந்து தமிழ் திசை நாளேட்டில் உயிர் மூச்சு இணைப்புதலில் சூழலியல் சார்ந்த அவரது கட்டுரைகள் மாதந்தோறும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. தவிர உங்கள் உலகம், காக்கை சிறகினிலே, விடியல் உள்ளிட்ட இதழ்களில் அவரது கட்டுரைகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அடுத்ததாக ஜா தீபா அவர்கள் சிறுகதை ஆசிரியர், கட்டுரையாளர், ஆவணப்பட இயக்குனர், திரைப்பட உதவி இயக்குனர், திரைப்பட விமர்சகர், ஊடகவியலாளர் என பன்முகம் கொண்டவர். சொந்த ஊர் வாசுதேவநல்லூர். சாராள் தக்கர்கள் பள்ளியிலும் சதக்கத்துல்லா அப்பா கல்லூரியில் இளங்கலை ஆங்கில இலக்கியமும் மனோன்மணியம் பல்கலைக்கழகத்தில் முதுகலை ஆங்கில இலக்கியமும் படித்தவர். அவருடைய முதல் சிறுகதை தொகுப்பு நீலம் பூக்கும் திருமடம் இரண்டாயிரத்தி பதினெட்டில் யாவரும் பதிப்பாக யாவரும் பதிப்பக வெளியீட்டாக வெளிவந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மறைமுகம் என்ற சிறுகதை தொகுப்பையும் தனது சொந்த பதிப்பகமான மயூ பதிப்பகம் மூலம் வெளியிட்டிருக்கிறார்.
அடுத்தது பாளையங்கோட்டையைச் சேர்ந்த ரூஃபினா ராஜ்குமார் அவர்கள் தாம்பத்திய தனிமை என்ற கவிதை தொகுப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வெளியிட்டுள்ளார். பதினைந்துக்கும் மேற்பட்ட சிறுகதைகள் எழுதியிருக்கிறார். அன்றில் முற்றம் மகளிர் சிறுகதை தொகுப்பிலும் அவருடைய சிறுகதை இடம்பெற்றுள்ளது. அடுத்தது சோமசுந்தரி அவர்கள் நெல்லை டவுன் பகுதியைச் சேர்ந்தவர். சதக்கத்துல்லா அப்பா கல்லூரியில் வேதியியலில் இளநிலை பட்டமும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் முதுநிலை பட்டமும் பயின்றவர். தமிழில் எம்ஃபில் பட்டம் வரையும் பெற்றுள்ளார். தொல்லியல் துறையில் பட்டய படிப்பையும் முடித்திருக்கிறார். தற்போது சென்னையில் வசித்து வரும் அவர் வேதியியல் பாடநூல் வல்லுநராக தனியார் துறையில் பணிபுரிந்து வருகிறார். பொது மேடைகளிலும் தொலைக்காட்சி மற்றும் வானொலிகளிலும் பட்டிமன்ற பேச்சாளராக வலம் வரக்கூடியவர். தொல்லியல் ஆய்வாளராக தொடர்ந்து இயங்கியும் எழுதியும் வருகிறார். பல கவிதை போட்டிகளில் பரிசுகளை வென்றுள்ளார். இதுவரைக்கும் இருநூறுக்கும் மேற்பட்ட கவிதைகளை எழுதியுள்ளார். பல கவிதை தொகுப்புகளில் இவரது ஹைக்கூ, லிமரைக்கு, சென்றியு, தன்முனை, ஹைபுன் என்ற கவிதைகள் பல்வேறு வடிவங்கள் வடிவங்களில் இடம்பெற்றுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கவிதைக்காக கமலாதாஸ் ஈரோடு தமிழன்பன் விருதை பெற்றுள்ளார். இனிய உதயம், தாமரை, விருட்சம், மகாகவி, வணக்கம் மும்பை, வளரி, கொக்கரக்கோ, வட அமெரிக்காவில் வரக்கூடிய இதழ் கொக்கரக்கோ, கொலுசு, காற்று வழி உள்ளிட்ட இதழ்கள் எல்லாம் இவருடைய கவிதைகள் வெளிவந்துள்ளன. பிரான்சிலிருந்து வெளிவரும் தமிழ் நெஞ்சம் மாத இதழில் ஒளி பேசும் மொழி என்னும் தலைப்பில் கோவில் சிற்பங்கள் சார்ந்த தொடரை கடந்த ஒன்றரை வருடமாக எழுதி வருகிறார். அடுத்ததாக ரெங்கா பார்வதி அவர்கள் கல்லிடைக்குறிச்சியை சேர்ந்தவர். பாபநாசம் திருவள்ளுவர் கல்லூரியில் பயின்றவர். தற்போது சென்னையில் தமிழாசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இரண்டாயிரத்தி பதினாறு முதல் எழுதி வருகிறார். நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கவிதைகளை எழுதியிருக்கிறார். பிரான்ஸ் தமிழ் நெஞ்சம், ஹைக்கூ கவிதைகள் முதலிய பல்வேறு தொகுப்புகளில் அவருடைய கவிதைகள் வெளிவந்திருக்கின்றன. நிறை இலக்கிய இதழிலும் அவருடைய கவிதைகள் இடம்பெற்றுள்ளன. கவிமலர்கள் பைந்தமிழ் சங்கம், உலக சாதனையாளர் சங்கம் ஆகிய விருதுகளை பெற்றுள்ளார். சகாலா இணைய இதழில் ஆழம் என்ற சிறுகதையும் வெளிவந்துள்ளது. அடுத்ததாக பிரியா பிரபு அவர்கள் திருநெல்வேலி டவுன் பகுதியைச் சேர்ந்தவர். தமிழாசிரியராக பணிபுரிகிறார். ஆன்மீக சொற்பொழிவாளரும் கூட. பாய்மொழி நீ எனக்கு என்கிற சிறுகதை தொகுப்பினை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வெளியிட்டுள்ளார். பனிரெண்டு சிறுகதைகள் அடங்கிய சிறுகதை தொகுப்பது குடும்ப உறவுகள், உறவுகளுக்கிடையான தியாகம், அன்பு குறித்து தன்னுடைய கதைகளில் வலியுறுத்து வலியுறுத்துகிறார். அடுத்தது முனைவர் சு உமா அவர்கள் மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியின் தமிழ்துறை பேராசிரியர். கடந்த அக்டோபரில் அம்பர் காசுகளும் அம்பிரை நினைவுகளும் என்ற தனது முதல் கவிதை நூலை வெளியிட்டிருக்கிறார். கட்டுரை வகையில் ஏழு நூல்கள் இதுவரைக்கும் வெளிவந்துள்ளன. அடுத்தது சூடாமணி என்பவர் பாளையங்கோட்டைச் சேர்ந்த இளம் எழுத்தாளர். தற்போது ஒன்பதாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் பள்ளி மாணவி. அம்மாவை தேடி, ஏன், எப்போது, எப்படி என்கிற இரண்டு சிறுகதை தொகுப்புகளை படைத்துள்ளார். மிருக தேசம் என்னும் சிறார் குருநாவலையும் எழுதியுள்ளார். இரண்டு கட்டுரை நூல்களையும் எழுதியிருக்கிறார். பாரதி பைந்தமிழ் சுடர், பொதிகை தமிழ் சுடர் முதலிய விருதுகளை பெற்றிருக்கிறார். இந்த மாதம், அதாவது டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் என் பூமி என்கிற சிறார் கவிதைகள் நூலையும் வெளியிட்டிருக்கிறார். கவிதை நூலையும் வெளியிட்டிருக்கிறார்.
பிற பகுதிகளில் பிறந்திருந்தாலும் நெல்லையில் இருந்து கொண்டு படைப்பிலக்கியம் தொடர்பாக இயங்குகிறவர்களும் உண்டு. அவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் பாளையங்கோட்டை தூய சவேரியார் கல்லூரி பேராசிரியர்களான ஜோசபின் பாபா அவர்களும் விமலா அவர்களும். ஜே பி ஜோசபின் பாபா அவர்கள் நான் தேடும் வெளிச்சங்கள் என்கிற சிறுகதை தொகுப்பு வெளியிட்டுள்ளார். அது தவிர நிறைய ஆய்வு நூல்களையும் எழுதியிருக்கிறார். முனைவர் ப. விமலா அவர்கள் சிறந்த மொழிபெயர்ப்பாளர். விவேகானந்தம், எனது ஆண்கள் என்று மலையாளத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்ப்புகளை செய்துள்ளார். இந்த மாதம் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஆளுநர் ஆளுநரிடமிருந்து சிறந்த மொழிபெயர்ப்பாளர் விருதினையும் பெற்றிருக்கிறார். இவர்கள் தவிர ஆங்கிலம் கற்றறிந்து ஆங்கிலத்தில் படைப்புகளை வெளியிடும் நெல்லை படைப்பாளிகளையும் கண்டறிய வேண்டும். நாம் திருநெல்வேலியில் தேடி கண்டறிய வேண்டும். இருக்கிறார்கள் ஆங்கிலத்திலும் எழுதி கொண்டு ஆங்கிலத்திலும் படைப்புகளை படைத்துக் கொண்டு. எடுத்துக்காட்டாக இணையாக அர்ச்சனா தத் தூத்துக்குடியில், P T Selva P T Selvi Kokila தூத்துக்குடியில் இருக்கிறார்கள். இருந்தாலும் இளம் படைப்பாளிகளை கண்டறிந்து அவர்களுக்கு இலக்கிய எழுத்து நம்பிக்கையை அளிக்க வேண்டும். இந்த பட்டியலில் விடுபட்ட பெண் எழுத்தாளர்களையும் கண்டறிந்து அவர்களையும் நாம் அடையாளப்படுத்த வேண்டும். இதுவரை கூறப்பட்டுள்ள கூறப்பட்டுள்ள எல்லோருமே திருநெல்வேலிக்கு தொடர்புள்ளவர்கள், திருநெல்வேலியில் பிறந்தவர்கள், தற்பொழுது பிற மாவட்டங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். அவர்களை பற்றிய பதிவாக இந்த உரை அமைகிறது. இந்த வாய்ப்பினை வழங்கியிருக்கக்கூடிய விருட்சம் எஜுகேஷன் வலையொலிக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.